எட்டி, டப்பாக்குள்ள மெதுவாட்டு கை வை பாப்பா.
ஆ, என்னத்துக்கு? பாம்பு வெடிச்சு நான் கை போய் சாவதுக்கா? நீங்க தான் வயசானவியா, லேசா கை வைங்க, நான் அதுக்கப்புறமா வைக்கேன்.
ஏ பியாதி எடுப்பாள, நான் பெட்டி கிடைச்ச சந்தோஷத்துல ஒரு நாய்வல்ட்டையும் சொல்லாம ஒன்ன கூட்டிட்டு வந்து கையை வச்சு எடுன்னு சொன்னா, பியாதியில போனவன் என் கை போறதுக்கு வயசானவன் டைலாக் குடியா, டைலாக்கு எடுக்கியா இல்லைன்னா ஆச்சி எடுக்கவா?
இப்ப பயமா இருக்காச்சு, நீங்க எடுங்களா. ஏதாவது ஒண்ணு ஆயிட்டுன்னா உங்களோட முடிஞ்சு போயிரும். இப்ப நான் வாழ வேண்டிய வயசுல ஆச்சு.
எட்டி, மணி அடிக்கட்டி சத்தியம். அப்பா எவ்வளோ எட்டி?
ஒரு நிமிஷம் ஆச்சு, நான் இப்ப வாரேன், ஒரு போன் பேசிட்டு வந்துடுது.
அட பாதவத்தி, என் பியாதியில போனவா சொல்லுக நேரம் பார்த்து பெல்லடிக்குவு. எம்மா பெல்லடிச்சா சத்தியம் உள்ளுக்கு பாம்புக்கும் இருந்து வெடிச்சுன்னா இன்னையோட எனக்கு சோலி முடிஞ்சிரும். என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம திறக்க கூடாது.
ஆ ஹலோ, ஏங்க ராசமலை, என்னத்துக்கு போன் போட்டேன்னு? நான் ஒரு அவசர வேலையா நிக்கேன்.
என்ன அவசர வேலைட்டி? கொஞ்சம் வீட்டுக்கு வந்துட்டு போயா.
இப்ப வீட்டுக்கு வர முடியாது, கொஞ்சம் அவசரமான வேலை, என்னத்துக்குன்னு சொல்லும்.
எடி பைத்தியார சிரிக்கி, எங்கிட்டே போய் கிடக்க? இவர் என் உயிரை வாங்குகாருட்டி. இப்ப பத்திராளி.
ஏ, என்னத்தன்னு சொல்லுது ஓய், யாரு? சவம் ஒரு இடத்துக்கு நிம்மதியா வந்து நிக்க விடுதாரா? யாரு வந்திருக்கா?
ஏ, வள்ளிக்கு சித்தப்பாட்டி. இவர் என்ன இளவ பேசுகாரு, ஒரு மண்ணும் புரிய மாட்டேங்குது. தாசத்தல தாசத்தல தாரு தாருங்காரு. என்னத்த தார? அறுத்துக்கு வாயில கிழிச்சு போட பாத்துக்கோ. நீ எங்க இருக்கும் வீட்டுக்கு வர வந்து என்ன ஏதுன்னு கேட்டு அனுப்பி விடு.
ஏங்க ஐயோ ஐயோன்னு சொல்லுதாரு? எங்க மொத வார்த்தை இருக்குல்ல, அந்த மொத வார்த்தை அவருக்கு வராது. அதுக்கு பதிலா தா போடுவாரு. நம்ம அது என்னன்னு புரிஞ்சுக்கிடணும். சரி, மெதுவா புரிஞ்சு புரிஞ்சு என்ன கதைன்னு கேளும். இப்ப அவர்கிட்ட பேசிக்கிட்டு அந்த நிலைமையில நான் இல்லைங்க. இப்ப வரவும் முடியாது. ஒரு 10 நிமிஷம் ஆகும், கொஞ்சம் இரியுமே.
போன வைட்டி, நீ எங்க போய் கிடக்கால போனவை.
இவர் ஒரு மனுஷரா? யாச்சி, திறந்தே திறக்கலையா? என்னன்னு பார்த்துருக்கலாம்ல. ஆர்வமாவே இல்லையாச்சி உங்களுக்கு.
ஏட்டி, ஆர்வமெல்லாம் இருக்குது. இங்க பார்க்க போய் நான் மட்டும் தனியா சாவதுக்கா? வா, என்ன இளவு இருக்குன்னு ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ப்போம். மனச்சி பாரு கொஞ்சம்.
இங்க இப்ப இவர எதுக்கு வந்திய? என்ன பாடு? எனக்கு நீங்க பேசுறது புரியல பத்துக்கோங்க. நான் அவ வர்றது வரைக்கும் கொஞ்சம் இருப்பேன் இல்ல, நான் கொஞ்சம் போயிட்டு இப்ப வந்துருதே. ஆமா, சத்திராளி தருக்கா, நான் கோயிலு, என் மொவளும் ரெண்டு பேரும் சர்ச்சி. என்னத்த சொல்லுதே அவ தருக்கா? தருக்காக்கு என்ன இப்போ?
தான் தவளைக்கு தங்சனா என்னத்த? அது சரி, ஆ சரி, நான் அவள்கிட்ட சொல்லுதேன், சொல்லிருந்தேன் சொல்லிருந்தேன். ஆ ஆ ஆ சரி சரி சரி, ஆ சொல்லிருந்தேன் சொல்லிருந்தேன் சொல்லுது. தரட்டா? ஆ தரட்டா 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 தரட்டா. ஐயோ, இவர் தாய் தாய் என்ன பேசிட்டு இருந்த வாக்குல போறாரு. ஆ ஆ தாய் தான், தாய் தந்தை எல்லாம் நான் தான். ஆ ஓ, பாயை தான் தாயின்னு இருக்காரு. சவத்துல இவரை கொண்டு எங்க கொண்டு வச்சு கழுவுறதுக்குன்னு தெரியல. ஆ தரட்டா தரட்டான்னா வரட்டா வரட்டான்னு. சரி சரி சரி. இளவு எப்படிதான் குடும்பம் நடத்தி தொலையாருன்னு தெரியல எப்ப இந்த வாயை வச்சுக்கிட்டு. எட்டனா இருந்தா எங்கூரு எம்பாட்ட கேளு.
ஐயோ, இவர் எதுக்கு?
என்னத்துக்கு கம்மா காட்டுக்குள்ள ரெண்டு பேரும் நிக்குதியா? ஐயா, இங்கெல்லாம் நிக்காதியா, போங்கங்க.
ஏலா, சும்மா அங்கனாட்டி வந்தோம்ல, அதான் காத்து வாங்கறது கொஞ்சம்.
கம்மா காட்டுக்குள்ள யாராவது காத்து வாங்க வருவாளா? நாத்தம். போங்க பாட்டி, எனக்கு வேற வேலை இருக்குவீங்க, போங்க.
என்ன, எங்களுக்கும் வேற வேலை இருக்கு, நீங்க அந்த பக்கம் தேடி போங்க அண்ணே.
அட பைத்தியாரியோ, இப்போ பொம்பளையில எல்லாம் இங்க நிக்க கூடாது, ஆம்பளையில வந்துட்டு போகக்கூடிய இடம்.
ஏன் ஆம்பளை வருவானு நாங்க இடத்துக்குள்ள நிக்க கூடாது? சவத்து மோதி போல வேற வேலை இருக்குல்ல.
ஐயா கிளவி, வாய்க்கா பக்கத்துல இப்படி நின்னுட்டு இருந்தா எப்படி? எங்களுக்கு அடுத்தடுத்து வேலை இருக்குமில்ல.
என்ன தாச்சி சொல்லுதாரு இவரு?
எட்டி பியாஜி எடுப்ப, இங்க கழுவ வந்திருப்பான் போல இருக்குடி. சீ, எட்டி அது கட்டிங்கன வருவானுவா. எட்டி டப்பா வச்சுக்கிட்டு இது ஒரு இடம் நீ கூட்டிட்டு வந்திருக்க மனுஷியா நீ. வா, வேற எங்கனையும் போவோம்.
சரி ஆச்சி, பிரிச்சு பார்த்துட்டு போயிருவாச்சி. தங்கமோ வைரமோ என்னன்னு ஆர்வமா இருக்குல்ல, திறந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் போவ அவர் அவனை போக சொல்லுங்க.
எட்டி பிரிச்சு பக்கம் முன்னாடி அவன் நாரி போயிருவான், வா எடுத்துட்டு போவோம்.
கிளம்புங்க, தண்ணி ஓடுவு இங்கே வந்து நிக்குது, போங்க சீக்கிரம்.
ஐயோ, தெரியாம வந்துட்டேன். இப்ப போறேன், இப்ப போறோம்.
சவன் ஒரு இடத்துல திறந்து பக்கம் எட்டி தட்டி தட்டி போவோம்னா கண்டிப்பா அதுல புதையலுதான் இருக்குது, விட்டுற கூடாது.
இங்கதான்க்கா வந்து நின்னு பார்த்தாலும் நான் பார்த்தேன். என்ன பெட்டி இருந்தது? பெரிய பை வச்சிருந்தாளுவளா? இல்லக்கா, ஒரு பெட்டிய வச்சுக்கிட்டு மறைச்சி மறைச்சி நின்னாலும் அக்கா, நான் என் கண்ணால பார்த்தேன். எப்படியோ பெட்டியை எங்கே இருந்து ஆட்டைய போட்டு திறக்கலான்னு இருக்காளுவோ போல. நான் ஒளிஞ்சி ஒளிஞ்சி பார்த்தேன், என்ன விரட்டி விரட்டி விட்டாளுவோக்கா. அப்படியாட்டி இவ்வளவு செஞ்சாலும் செய்வாளுவோ. ஏதோ பெரிய பணக்கார வீட்டுக்குள்ள போய் பெட்டியை தூக்கிட்டு வந்திருப்பாளோ நினைக்கே. விட்டுறாதட்டி, எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சு பங்கு தேத்துவோம், இல்லைன்னா மாட்டி விட்டுருவோம்னு மிரட்டுவோம். கண்ணான கண்ணே என் கண்ணால உள்ளார நிக்காத சொல்வாயா? எடி கீதா, என்ன உங்க கூட்டுக்காரியோ பெட்டியும் கையுமா தீயாளுவளா? என்னத்த இருக்கா? யாருக்கா? யாரு பெட்டி வச்சிருக்கா தெரியலையே.
ஏக்கா சும்மா இருக்கா, நம்ம கண்டுபிடிச்சு பங்கு கேப்போம். இவளையும் எதுக்கு கேட்க?
இவளுக்கு எல்லாம் தெரியுமட்டி. மெதுவா இவள்கிட்ட இருந்து போட்டு வாங்குவோம். நமக்கு பங்கு வேணும், கொஞ்சமோ நிறையவோ. அவ்வளோ மட்டும் களவாண்டு வச்சிருப்பாளுவளா, விடக்கூடாது டீ இத. என்னட்டி இப்படி சொல்லுதா, உனக்கு தெரியாதா? ஆச்சியும் பத்திராளியும் எங்கேயோ இருந்து ஒரு பெரிய பெட்டியை தூக்கிட்டு வந்து நின்று பிரிச்சுக்கிட்டு இருந்தாளுவளா. நம்ம பல்லளிச்சாதான் பாத்திருக்கா. பல்லளிச்சா கிட்ட ஒளிச்சு ஒளிச்சு மறைச்சு மறைச்சு கொண்டு போயிருக்காவளா. அதை தான் சொல்லதுக்கு வந்தேன். ஏன் உனக்கு தெரியாதா? ஐயா, கூட்டுக்கறியில இருந்துட்டு இதை கூடவா சொல்லாம இருந்தாளுவோ?
தெரியாத, மறந்திருப்பவளா இருக்கும், இல்லைன்னா பிரிச்சிட்டு சொல்லுபவளா இருக்கும். எக்கா, எங்க போனவன்னு தெரியுமாக்கா?
எங்கன்னு தெரியல டீ. வயக்காடு வயக்காடு நானுவோ, எந்த வயக்காட்டுக்கு போனாலுவான்னு தெரியல. சரி, நீயும் ஒரு பக்கம் தேடு, நாங்களும் தேடுதோம். எங்கேயாவது கண்டேன்னா சொல்லுன்னா.
சரிக்கா. ஒரு வார்த்தை சொன்னவள இந்த அக்காவும் ஆச்சியும். வள்ளிட்ட போன் போட்டு சொல்லுவோம்.
எதுக்கு கை வலிட்ட சொன்னா? நம்மளே தேடி பிடிச்சி அவளோட நாலு மிரட்டு மிரட்டு தான் இருக்கிறதுல பாதிய தந்துட போறாளுவோ. இல்ல டீ, நீ நிசாரணமா நினைக்காத. அவளை தரமாட்டாளுவோ. ஆளுவ எங்க கடக்காளுவோன்னு தெரியாது. நாலு பேரா போய் தேடுவோம். நாலு பங்கோ அஞ்சு பங்கோ, பங்கு பங்கு தானே வாசியில இருந்து திங்கலாம். எப்படி நல்ல பெருசா தான் தூக்கிருப்பாளுவோ.
இங்கதான் எவளுமே இல்ல. யாச்சி, சாமிய கும்பிட்டுக்கோங்க, பிரிக்க போறேன்.
எப்படி இருட்டி இருட்டி சாமியை கும்பிட்டுட்டு இருட்டி. ஆத்தால மாரியம்மா காளியம்மா மங்காத்தா எங்காத்தா ஒங்காத்தா எல்லா ஆத்தாவையும் கும்பிட்டுக்கிடுங்க.
அம்மா தாயே, எங்களுக்கே வருஷ கணக்கு கழிஞ்சு போய் இப்பந்தான் ஏதோ நீ தந்த மாதிரி ராசி வாக்குல ஒரு புதையல் கிடைச்சிருக்கு.
ஏடி அழாதடி, புதையல் கிடைச்சிட்டு கிட்ட நின்னு அழுதுட்டு இருக்க. உன் அழுகைய பார்த்து ஆத்தா உள்ள இருக்க புதையல அடிச்சு மாட்டிட்டு போயிடாம இரு, நான் கும்பிடுறேன். ஆத்தா எம்மா, நாங்க கஷ்டப்பட்டுட்டு கிடந்தோம். எங்க ஆத்தா நீ, எங்க அம்மா நீ தந்த பெட்டியை தான் இப்ப நாங்க திறக்க போறோம். உள்ளுக்க பாம்பு கீம்பு வச்சு ஒரே அடியா சாவடிச்சிடாத. தங்கமோ வைரமோ மிஞ்சி மிஞ்சி போனா வெள்ளியோ இல்ல ஒரு 5-10 லட்சம் ரூபா உள்ளையோ வச்சிருந்தேன்னு வையா, உனக்கு நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மொட்டை அடிக்கோம்.
யாச்சி, யாச்சி, உங்க மண்டையில முடி இல்ல, மொட்டை அடிப்பியா? சும்மா இருக்காச்சி. 100 தேங்காய் உடைப்பேன்னு சொல்லுங்க. மொட்டை அடிப்பேன் மொட்டை. நீங்க வேணா மொட்டை அடிச்சுக்கோங்க. ஆத்தா தாயே மாரியம்மா காளியம்மா அம்மா, நான் அவ ஆவிய மொட்டை அடிப்பாவ, நான் 100 தேங்காய் உடைக்கேன். உள்ள பணமோ பொருளோ நகையோ புதையலோ ஏதோ ஒண்ணு உள்ள வச்சுக்கோமா, ஏமாத்தாம எப்படியாவது எங்களுக்கு அந்த உள்ள இருக்கிறது தந்துரு.
போதும், உங்க பெட்டியை தர. கும்பிடுவ கும்பிடுற ஆத்தா இருக்கதே எடுத்துட்டு போயிருவா.
ஏக்கா, யாச்சி, பள்ளி, பாத்துட்டேன்டி அவியல. வாய்க்கா போற வரப்புக்கு நடுவுல இருக்காவ. நீங்க வா, தோப்புக்கு போவோம்ல, அதுல ரெண்டாவது வரப்பு. இங்கட வாட்டி யாச்சி. ஏ ஆத்த பியாதி எடுப்பாலும் இதை துறக்கதான் விட்டு தொலைங்களா. ஏட்டி கீதா, நீ எனத்துக்கிட்டு இங்க வந்த?
சவத்தை இதுவா அநியாயத்துல பெட்டி தூக்கி மாறையோடு விட்டுட்டு போயிடலாம் போல இருக்கு. ஏடி உனக்கு என்ன வரப்புல வேலை? யாரம்மா கட்டி வந்தா?
ஆனா ஆச்சி, வசமாட்டு தெரியாம பிரிக்கலான்னு பார்த்தேலோ, பல்லிழிச்சா சொல்லிட்ட பெட்டி ஏதோ கடைச்சிவன்னு ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னேல ஆச்சி.
ஏட்டி அந்த பெட்டி மாயத்துக்குள்ள என்ன இளவு இருக்குன்னு முதல்ல பிரிச்சு பார்க்கட்டுட்டி. அதுக்கு முன்னாடி ஆள் வந்து பக்கம் பல்லெழுத்தா பியாதி எடுப்பா ஒரு மாதிரி பார்க்கும் போதே நினைச்சேன். ஏட்டி சத்தம் காட்டாட்டி உள்ள என்ன இருக்குன்னு பார்த்துட்டு பாம்பு கீம்பு வச்சு செத்துக்கிட்டு போயிட்டோம்னா நீயும் எதுக்கிட்டு சாவணும் வம்பாட்டு. அந்த மாயத்துக்கு தான் உன்னை கூப்பிடாம இருந்தோம். இந்த பிள்ளைகள் என்ன செஞ்சாலும் நஞ்சு கிடையாது பத்திராளி.
ஐயா யாச்சி, அப்படி இல்ல யாச்சி, இந்த பல்லிழிச்சாதான் சொன்னா. சரி பிரிங்க ஆச்சி. நேரமே சரியில்லை, நேரத்தை பார்த்து தள்ளுங்க ஏச்சி, பிரிச்சிருவோம். இவளுக்கு என்னவும் செஞ்சு தொலையாளுவா.
ஏட்டி பத்திராளி, பிரிக்கவும் என்னவும் வித்தியாசமா தட்டு பட்டு தெரிச்சு ஓட்டிடணும், புரிஞ்சுவா?
ஆ பார்த்து மெதுவா.
பெட்டிக்குள்ள இருக்க சீமை மட்டும் இவளுக்கு வேணும். இங்க பாரு, பெட்டியில கையா வச்சோன்னு மெது மெதுவா நவுண்டு போற இந்த கீதா ஓம முறையோட பாரு. இவ்வளெல்லாம் கொண்டுகிட்டு சிறியவளுக்கு பெட்டியில பங்கு மண்ணாங்கட்டி வேற வேணுமா? பார்த்து துரட்டி பார்த்து துரட்டி. ஏ அத்தா, ஏட்டி பிரிச்சுட்டே ஓடு. ஏடி
யாச்சி பிரிச்சுட்டேலாக்கா, எக்கா என்ன இருக்குது? யாச்சி இவ்வளவு நேரம் பட்ட பாடெல்லாம் போச்சு. என்னதாச்சு வெத்து டப்பியா இருக்குது?
ஏ பியாதி எடுப்பாலும் பியாதியில போனாலும் விட இவ்வளோ கண்ணு பட்ட மண்ணா பார்த்துட்டு. ஏட்டி இந்த ஐயோ சீமையில போவேன். ஏட்டி இந்த மாயத்துக்கு நான் என்னென்ன கனவெல்லாம் கண்டு வச்சேன்.
ஐயே ஒண்ணுமே இல்லையா, வெறும் டப்பாக்கா அங்க இருந்து இங்க வர வந்தேன்.
ஏட்டி சிரிச்சு மகள போங்கிட்டியாங்க வந்துருவாங்க ஒரு டப்பாவை கண்டோன்னே. ஏட்டி உங்க எல்லாருக்கும் எடுவட்ட கண்ணு இளவு மாயத்தை நமக்கு டப்பாக்குள்ள ஒண்ணுமே இல்லாம இருந்தது. தூக்கும் போது கண மறந்து முட்டி.
என்ன என்னத்துக்கு ஏசுறிய? நான் பார்க்கதான் வந்தேன்.
பார்க்க வந்தாலும் பார்த்தேன்.
எப்படியோ என் பிள்ளை கல்யாணத்தை சாமி சாமுன்னு நடத்திடலாம் நினைச்சேனே, புது வீடு கட்டலாம் நினைச்சேனே. ஒண்ணுக்கு உதவாதவான்னு யாசுங்க அந்த வாய்க்கு மூஞ்சில என் மாப்பிள்ளைக்கு மூஞ்சில அதை கொண்டு வீசணும்ல கனவு கண்டே இல்லாம போச்சே எல்லாம்.
ஏம்மா ஏக்கா ஏக்கா என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னேலக்கா, பெட்டி கிடச்சுன்னு சொன்னாவ என்ன இருக்குவே?
வள்ளி சும்மா இருடி.
பெட்டில அஞ்சாறு சேர்த்து சட்டி கிடக்கும், எடுத்து போட்டுக்கிட்டு போ. போட்டி இருந்துட்டு எட்டி 10 நாள் வாட்டி போக கடந்த பெட்டியை வச்சு சின்ன சாவுது சாவுது.
ஒண்ணுமே இல்ல, நீங்களே இந்த பெட்டியை வச்சுக்கோங்க.
ஏக்கா ஏன் கோவத்துல போறிய ஏக்கா?
வள்ளி பெட்டியில பெருசா இருக்குன்னு நினைச்சாவ உள்ள ஒண்ணுமே இல்லையா, அதான் வெப்பராளத்துல போறாவ. பேசாம இரி கொஞ்சம்.
சுருக்கியோ காராடி செத்துருவாளுவா. இந்த பல்லு சமட்டி என் மோரைக்கிட்ட வரட்டும், பல்ல அவளுக்கு தட்டி தீக்க.
என்னெல்லாம் நினைச்சேன் மண்ணா போச்சு.
ஐயே, நானும் ஏதாவது ஒன்று ரெண்டு வடையோ பச்சையோ கிடைக்கும்னு நினைச்சேன் பெட்டிக்குள்ள இருந்து. ச்சே, திங்கிறதுக்கு சாதனமும் இல்லையா?
திங்காதேக்கா, அவிய புதையல் கிடைக்கலன்னு போறாவ. சரி அந்த பெட்டியை எடு, குப்பை தட்டி வைக்கிறதுக்காது பாத்திரம் போட்டு வைக்கிறதுக்காது ஆகும்.
ஆமா, பெட்டியை விட்டுட்டு போறாவ அந்த அக்கா. சரி எக்கா, பெட்டி தூக்கி வச்சுட்டு சமாதானப்படுத்த போவோம். நம்ம வந்தனாலதான் உள்ள இருக்க புதையல் இல்லைன்னு நினைச்சிட்டு இருப்பாவ.
ஆமா வள்ளி, பெட்டியை தூக்கு, எடுத்து வச்சுட்டு போவோம்.